கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. 1 சாமுவேல் 4வது அதிகாரத்தில் ஓப்னி பினெகாஸ் உடன்படிக்கை பெட்டியெல்லாம் கொண்டு போய் யுத்தத்துக்கு போனாங்க. அங்கே வந்து இஸ்ரவேலர்கள் பெலிஸ்தர்கள் முறியடித்து உடன்படிக்கை பெட்டியை கொண்டு போயிட்டாங்க. அதுபோல் ஓப்னி பினெகாசும் கர்த்தர் சொன்னபடி என்ன செஞ்சுட்டாங்க, இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லி பார்த்தோம். ஏன்னா ஓப்னி பினெகாஸ் செய்த பாவத்தின் நிமித்தம் விபச்சாரத்துக்கும் கர்த்தருக்கு காணிக்கை செலுத்துறதுல செலுத்த விடாதபடிக்கு பிடுங்கினதுனால கர்த்தர் அவங்கள சிகிச்சைக்கு ஒப்பு கொடுத்தனால என்ன செஞ்சார், யுத்தத்தில் போய் அவங்கள முறியடிச்சிட்டாரு. அதனால அவங்க ரெண்டு பேரும் செத்து போயிட்டாங்க. உடன்படிக்கை பெட்டியும் பெலிஸ்தர்கள் என்ன செஞ்சுட்டாங்க, கொண்டு போயிட்டாங்க கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை. அதனால அந்த நேரத்தில் தான் பினெகாசனுடைய மனைவி என்ன செஞ்சா, நிறைய பேர்காலமாக இருந்ததுனால அவங்க இறந்து போகிற செய்தியை கேள்விப்படும் போது குனிந்து நின்று என்ன செய்றா, பிரசவிக்கிறா. சாக போயிடா நினச்சா. ஆனால் ஸ்திரீகள் உனக்கு ஆண் பிள்ளை பிறந்துட்டுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனால் அது மேலே சிந்தை வைக்கல, குழந்தை பிறந்தாலும் அது மேலே சிந்தை வைக்கல. தேவனுடைய பெட்டி பிடிக்கப்பட்டு பெற்று கணவனாக இறந்து போயிட்டாரு, மாமனார் இறந்து போயிட்டாரு. அப்படிங்கிற இதில் என்ன சொன்னா, இஸ்ரவேல் மகிமை இஸ்ரவேலை விட்டு நீங்கி போயிடுச்சு அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைக்கு என்ன செய்றா, இக்கபோத்துன்னு சொல்லி பேர் வைத்தான்னு சொல்லி பார்த்தோம். தேவனுடைய பெட்டி பிடிப்பட்டு போனதுனால மகிமை இஸ்ரவேலை விட்டு விலகி போயிடுச்சு அப்படின்னு சொல்லி பினெகாசனுடைய மனைவி சொன்னதை பார்த்தோம். அடுத்தபடியாக இன்னைக்கு 5வது அதிகாரம். இதில் என்ன அப்படின்னா, இப்போ பெலிஸ்தர் என்ன செஞ்சாங்க, உடன்படிக்கை பெட்டியை கொண்டு போயிட்டாங்க. அவங்க ஜெயிச்சுட்டாங்க. அவங்க பெலிஸ்தர்கள் இஸ்ரவேலர்கள் முறியடிக்கப்பட்டு போயிட்டாங்க கர்த்தருடைய வார்த்தையின்படி. பெலிஸ்தர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, உடன்படிக்கை பெட்டி கர்த்தருடைய பெட்டியை வந்து கொண்டு போனதுனால அவங்க என்ன விக்கிரகங்களை வழிபட்டுட்டு இருக்கிறாங்க. அது மாத்திரமில்ல, கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை கொண்டு போய் துணிச்சலாக என்ன செய்றாங்க, விக்கிரக கோயிலில் கொண்டு வச்சுட்டாங்க. கர்த்தர் அவிசுவாசிக்கும் விசுவாசிக்கும் பங்கு எதுன்னு இருக்கிறாரு. கர்த்தருக்கும் அதுக்கும் ஒரு பங்கு இல்லை. கர்த்தர் ஒருவரே மெய்யான தேவன் சொல்லியிருக்காரு. இப்படிப்பட்ட சூழ்நிலை அவங்க என்ன செஞ்சுட்டாங்க, கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி எடுத்துக்கொண்டு அவங்க விக்கிரக கோயிலை கொண்டு என்ன செஞ்சுட்டாங்க, வச்சுட்டாங்க. இப்போ எபனேசர்ல இருந்து உடன்படிக்கை பெட்டியை எடுத்துட்டு போய் அஸ்தரோத் என்ற ஊர்ல வந்து என்ன செஞ்சிருக்காங்க, வச்சிருக்கிறாங்க. அஸ்தரோத்துல தாகோன் சொல்லி ஒரு விக்கிரக கோயில் ஒன்று இருக்குது. அந்த தாகோன் கோவில் அண்டையில கொண்டு கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி கொண்டு என்ன செஞ்சுட்டாங்க, வச்சுட்டாங்க. மறுநாள் காலையில வந்து அந்த ஊர் மக்கள் வந்து என்ன செய்றாங்க, அந்த அஸ்தரோத் ஊர் மக்கள் அந்த தாகன் கோயிலுக்கு வர்றாங்க. வந்து கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி அங்கே இருக்கனால என்ன நடக்குன்னு சொல்லி பார்க்க வந்திருக்கிறாங்க. அங்கே வந்திருக்க சூழ்நிலையில அவங்க வந்து பார்க்கும்போது கர்த்தருடைய பெட்டிக்கு முன்பாக தாகோன் நினைச்சது தரையில விழுந்து கிடக்குது. அந்த தாகோன் விக்கிரகம் நேரம் நிப்பாட்டி வச்சிருந்தது. கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டிக்கு முன்பாக தன்னால் நினைச்சது கீழே விழுந்து கிடக்குது. யாரும் தள்ளி போடல.
கர்த்தருடைய பெட்டிக்கு முன்பாக அது என்ன செய்யுது, நான் ஒன்றுமில்லைன்னு சொல்லி அடி பண்ணி என்ன செய்யுது, கீழே கிடக்கு. விக்கிரகத்துக்கும் கர்த்தருக்கு முன்பாக நிற்க முடியலை. பேய்கள் என்னது, கர்த்தரை கண்டா என்ன செய்யுது, விலகி ஓடும். கர்த்தருடைய வார்த்தைகள் விலகி ஓடும். இப்போ கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி கண்டோன்னா இப்போ பேய் என்ன செய்யுது, அதெல்லாம் நிற்க முடியல. அது என்ன செய்யுது, கீழே விழுந்து கிடக்கு, பெட்டிக்கு முன்பாக விழுந்து கிடக்கு. அதனால அவங்க என்ன செஞ்சிட்டாங்கன்னா, அங்கே பார்த்தவங்க தூக்கி திரும்ப அது நின்ன நிலையில நினைச்சு நாங்கள் நிறுத்தி வச்சுட்டு போயிட்டாங்க. மறுநாள் அதே போல் வந்து என்ன செய்றாங்க, பார்க்குறதுக்கு வராங்க. பார்க்குறதுக்கு வரும்போது அந்த தாகோன் என்ன செய்யுதுன்னா கீழே விழுந்து கிடக்குது. கீழே விழுந்து கிடக்குது மாத்திரமில்ல, அதுக்குள்ள தலையும் அந்த ரெண்டு கைகளும் வாசற்படியின் மேலே என்ன செய்யுது, உடப்பட்டு கிடக்குது. மற்ற உருவம் மட்டும் என்ன செய்யுது, உண்டை மட்டும் தானுக்கு உடல் மாத்திரம் அந்த விக்கிரக கோயிலுக்குள்ள கிடக்குது. தலையும் கையும் உடப்பட்டு வாசல் படியில கிடக்குது. அப்போ இதை பார்த்தோன்னே இப்போ அவங்க இந்நாள் வரைக்கும் அந்த தாகோன் பூஜாதாரிகள், அந்த தாகோனின் கோயிலுக்குள் பிரவேசிக்கிறவர்கள் யாரும் என்ன செய்றாங்க, அந்த அஸ்தரோத்து கோவிலுக்குள்ள அந்த வாசற்படியில என்ன செய்ய மாட்டாங்க, கால் மிதிக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க தெய்வம், நமக்கு வந்து அது விக்கிரகம் பேய், அது வந்து கர்த்தர் பெட்டிக்கு முன்பாக நிற்க முடியல, உடஞ்சி கிடக்கு. அதனால இவங்க அவங்க தெய்வம் உடஞ்சி கிடக்குன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல காலில் என்ன செய்ய மாட்டாங்க, பூஜாதாரியும் தாகன் கோயிலுக்குள் பிரவேசிக்கிற யாருமே என்ன செய்ய மாட்டாங்க, அந்த அஸ்தரோத்து கோயிலுக்குள்ள போறவங்க காலில் வாசப்படியில மிதிக்க மாட்டாங்களாம். இப்படியாக கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டிக்கு முன்பாக தாகோன் விழுந்து நொறுங்கி கிடக்கிறத நம்ம பார்க்குறோம். அடுத்தபடியாக என்ன செய்றாங்கன்னா, அது மாத்திரமல்ல, இவங்க கர்த்தரோட உடன்படிக்கை பெட்டி கொண்டு அந்த விக்கிரக கோயிலாண்டு வச்ச நிமித்தமாக அந்த ஊர் மக்களுக்கு கர்த்தர் என்ன செய்றாரு, மூல வியாதி அனுமதிச்சிட்டாரு. எபனேசர்ல இருந்து யுத்தம் பண்ணி தான் அஸ்தரோத்து கொண்டு போயிருக்காங்க, அஸ்தரோத்து விக்கிரக கோயில் கொண்டு வச்சிருக்கிறாங்க. அதனால கர்த்தருடைய பெட்டியை கொண்டு அங்க கொண்டு வச்சதுனால என்ன செஞ்சுட்டாங்கன்னா, கர்த்தர் மூல வியாதியை கொடுத்துட்டாரு. இப்ப அந்த அஸ்தரோத்து ஊர் மக்கள் எல்லாருக்கும் என்ன செய்ய, கர்த்தருடைய கை அங்க பலமா இருந்ததுனால எல்லாத்துக்கும் என்ன செய்யுது, மூல வியாதி வந்துடுச்சு. மூல வியாதியை கர்த்தர் கொடுத்த உடனே இப்ப அவங்க என்ன செய்றாங்க, பயந்துட்டாங்க. கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி நம்ம கொண்டு இங்க கொண்டு வச்சதுனாலதான் கர்த்தருடைய கை நம்ம மேல பாரமா இருந்து நமக்கு என்ன செய்யுது, மூல வியாதி வந்துட்டு அப்படின்னு சொல்லி இவங்க என்ன செய்றாங்க, பயந்துட்டாங்க. பயந்து என்ன செய்றாங்க, இனி கர்த்தருடைய பெட்டி நம்முடைய தேசத்துல இருக்கக்கூடாது, இருந்தா நமக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லி இவங்கள பயந்துட்டாங்க. பயந்து என்ன செய்றாங்க, அதை உணர்ந்து பெலிஸ்தரின் அதிபதிகளை கூப்பிடுறாங்க. பெலிஸ்தரின் அதிபதிகளை கூப்பிட்டு இதை எங்க கொண்டு போலாங்க கேக்குறாங்க. பெலிஸ்தர்ல 5 தேசங்கள் உண்டு, அஸ்தரோத்து, காத்து, அஸ்கலோன் அப்படின்னு சொல்லி மொத்தம் என்னது 5 ஊர்கள் உண்டு.
5 ஊர் இருக்கனால அந்த 5 ஊருக்குள்ள அதிகாரிகளை கூப்பிடுறாங்க. அஸ்தரோத்து, காசா, அஸ்கலோன், காத், எக்ரோன் அப்படின்னு சொல்லி 5 பட்டணங்கள் எகிப்து அந்த பெலிஸ்தர் தேசத்துல இருக்குது. அவங்களுடைய அதிபதிகளை கூப்பிட்டு 5 அதிபதிகளையும் அழைச்சி, பெட்டி நம்ம இடத்துல இருக்கக்கூடாது, இதை எங்க செங்க தேவனுடைய பெட்டியை நம்ம இங்கே இருந்தால் நமக்கு ஆபத்து, அதனால இது எங்கேயா கொண்டு போயிருங்க அப்படின்னு சொல்லி ஜனங்கள்லாம் சொல்றாங்க. சொன்ன உடனே இப்போ அவங்க என்ன செய்றாங்க, அஸ்தரோத்துலேருந்து அந்த பெட்டியை எடுத்து நேரம் என்ன செய்றாங்க, காசாக்கு அனுப்புறாங்க. பெருசுல 5 பட்டணம் இருக்குன்னு சொன்னல, இப்போ அந்த எபனேசர்ல இருந்து அஸ்தரோத்து, காசா, அஸ்கலோன், எக்ரோன் இப்படிப்பட்ட இடத்துக்கு என்ன செய்யணும், அனுப்பணும். அதனால இவங்க என்ன செய்றாங்க, அஸ்தரோத்துல இருந்து நேரம் என்ன செய்றாங்க, காசாக்கு அனுப்புறாங்க. காசாக்கு எப்படி போகணுமா, அந்த பெட்டியை சுற்றி கொண்டு போகணுமா. தேவனுடைய பெட்டி எடுத்து அதை சுற்றி கொண்டு போகணும். அப்போ அஸ்தரோத் மக்களுக்கு ஒன்றும் செய்யாது, பெட்டி அங்கேருந்து கடந்து போயிட்டனால அவங்களுக்கு ஒன்றும் செய்யாது அப்படின்னு சொல்லி ஜனங்கள் நினைச்சு என்ன செய்றாங்க, அந்த உடன்படிக்கை பெட்டியை இப்போ பெலிஸ்தர் அதிபதிகள் உத்தரவின்படி அவங்க என்ன செய்றாங்க, பெட்டியை நேராக என்ன செய்றாங்க, காசாக்கு அனுப்பிவிடுறாங்க. காசாக்கு அதை என்ன செய்றாங்க, நேர சுற்றி எடுத்து தான் என்ன செய்றாங்க, கொண்டு போறாங்க. சுற்றி கொண்டு போறாங்க. இப்போ கர்த்தருடைய கை அந்த பட்டணத்தின் மேல என்ன செய்யுது, மகா உக்கிரமா என்ன செய்யுது, இறங்கிற்று. அந்த பட்டணத்திலேயும் மகா உக்கிரமா இறங்குனதுனால அந்த பட்டணத்திலையும் சிறியவர் துவக்கி பெரியவர்கள் மட்டும் கர்த்தர் என்ன செஞ்சுட்டாரு, மூல வியாதினால உண்டாக்கி அவர்களையும் பாதிக்க ஆரம்பிச்சிட்டாரு. எப்படி அஸ்தரோத்தூர் மக்கள் மூல வியாதினால பாதிக்கப்பட்டாங்களோ அதே போல காசா ஊர் மக்கள் என்ன செய்றாங்க, மூல வியாதினால பாதிக்கப்பட்டுட்டாங்க. பாதிக்கப்பட்ட உடனே இப்போ அவங்களுக்கும் என்ன செஞ்சுட்டு பயம் உண்டாயிற்று. பயந்து போய் நினைச்சுறாங்க, அந்த தேவனுடைய பெட்டி எங்க இடத்துல இருக்கிறதுக்கு ஆகாது, அதனால இது எங்கேயா கொண்டு போங்க அப்படின்னு சொல்லி அவர்களும் பயந்து அந்த அதிபதிகிட்ட நினைச்சுறாங்க, சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. பெலிஸ்தர் அதிபதிகிட்ட சொன்ன உடனே இப்போ அவங்க என்ன செய்றாங்க, அந்த உடன்படிக்கை பெட்டியை எடுத்து என்ன செய்றாங்க, நேரா எக்ரோனுக்கு அனுப்புறாங்க. எக்ரோனுக்கு அனுப்புறாங்க. இப்போ தேவனுடைய பெட்டி எக்ரோனுக்கு வருகிறதுனால எக்ரோன் ஊர் மக்கள் எல்லாரும் என்ன செய்றாங்க, எங்களையும் எங்கள் ஜனங்களையும் கொன்று போடக்கா அந்த இஸ்ரேல் தேவனுடைய பெட்டி எங்க எடுத்துட்டு வரீங்க அப்படின்னு சொல்லி அவங்க என்ன செய்றாங்க, கூக்குரலிட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்களை அழிக்கவா, எங்களை சாடிக்கவா இதை சுற்றி கொண்டுட்டு வரீங்க அப்படின்னு சொல்லி அவங்க கூக்குரலிட ஆரம்பிச்சாங்க. ஆனாலும் அவங்க யாரும் கேட்டபாடு இல்லை. அது நேரம் என்ன செய்றாங்க, அந்த பெலிஸ்தீன் அதிபதிகள் என்ன செய்றாங்க, எல்லாரும் கூடி வரும்படி அழைத்து இஸ்ரேல் தேவன் எங்களை கொண்டு போடாதபடிக்கு அவருடைய பெட்டியை அவருடைய ஸ்நானத்துக்கு கொண்டு போயிருங்க, இஸ்ரேல் பட்டணத்துக்கு என்ன செஞ்சுங்க, கொண்டு போயிருங்க, இங்கெல்லாம் நிற்கிறது ஆகுது. ஏன்னா இங்கெல்லாம் விக்கிரகங்களை பின்பற்றனால விக்கிரகங்கள் முன்னால பெட்டி என்ன செய்ய நிற்க முடியல, எரிஞ்சு போகுது. கர்த்தருக்கு முன்பாக பேய்கள் எதுவும் நிற்க முடியல, விக்கிரகங்களை வழிபடுறாங்க. கர்த்தருக்கு முன்பாக அந்த விக்கிரகங்கள் எதுவுமே நிற்க முடியல, எரிஞ்சு போயிடுது. அதே போலதான் இப்போ அந்த பெட்டி நிற்கிறனால அவங்க விக்கிரகம்லாம் நினைச்சது எரிஞ்சு போகுது. மாத்திரமில்ல, கர்த்தர் என்ன செஞ்சுட்டாரு, மூல வியாதியை கொடுத்து அனுபவிச்சிட்டாரு. அந்த ரெண்டு பட்டணத்துலேயும் மூல வியாதிகளை இருந்தது பார்த்தோன்னே எக்ரோன் ஊர் மக்கள் ரொம்ப பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க கூக்குரல் இட ஆரம்பிச்சிட்டாங்க. அதன்படியாக அவங்க சொல்றாங்க, எங்களையும் கொண்டு போடாதபடிக்கு இந்த பெட்டி என்ன செய்யுங்க, தூரம் கொண்டு போங்க, எங்களை விட்டு தூரம் கொண்டு போயிருங்க, இங்கே யாரும் கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஆனால் யாரும் கேட்ட பாடு இல்லை. இப்போ அந்த பெட்டி அங்கே வந்ததுனால அந்த பட்டணத்துல சாவு ரொம்ப மும்முரமாயிடுச்சு. அந்த ரெண்டுலுமே அது மூல வியாதினால கர்த்தர் வாதித்தாரு, கர்த்தர் கை பலமா இறங்குனதுனாலன்னு சொல்லி பார்த்தோம். இங்கே எக்ரோன்ல என்ன செய்றாங்க, எக்ரோன்ல ஏற்கனவே பயந்தாங்க. அதன்படி இங்கே என்ன செய்யுது, பட்டணத்துல அநேக சாவுகள் உண்டாயிற்று, மரணம் சம்பவிச்சுட்டு. அது மாத்திரம் இல்ல, செத்து போகாது இருந்தவர்கள் மூல வியாதினால் பாதிக்கப்பட்டு அந்த பட்டணத்துல கூக்குரல் நினைச்சது வான பிறந்து நினைச்சது எழும்ப ஆரம்பிச்சிட்டான். இப்படியாக எக்ரோன்ல நினைச்சது மீதி இருந்தவங்களுக்கு மூல வியாதி வந்து சாவுனா நிறைய பேர் செத்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் செத்து போய் மீதி இருந்தவங்களுக்கு மூல வியாதி வந்துச்சு. இப்படி எக்ரோன் மக்கள் என்ன செய்றாங்க, கஷ்டப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க போடுற கூக்குரல் வான பரிந்து அடிச்சு அந்த அளவுல கத்திருக்காங்க. இப்போ கர்த்தருடைய பெட்டி பெலிஸ்தர் தேசத்துல மொத்தம் 7 மாதம் இருந்திருக்கு. 5 அதிபதிகள் பட்டணத்துல இல்லைன்னா இப்போ 3 இடத்துல இணைஞ்சிருக்கு அந்த உடன்படிக்கை பெட்டி. பெலிஸ்தர் தேசத்துல 7 மாதம் என்ன செஞ்சுட்டான், இருந்துச்சான். பின்பு பெலிஸ்தர்கள் என்ன செய்றாங்க, பூசாரிகளையும் குறி சொல்லுகளையும் என்ன செய்றாங்க, அழைப்பித்து கர்த்தருடைய பெட்டியை பற்றி நாங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி, நாங்கள் எவ்விதத்திலெல்லாம் நாங்கள் எவ்விதமாக நாங்கள் அந்த ஸ்தானத்திற்கு அனுப்பிவிட வேண்டும் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன செய்றாங்க, பூசாரிட்டையும் குறி சொல்றாங்கட்டையும் என்ன செய்ட்டாங்க, பூசாரிட்டையும் குறி சொல்றவங்களையும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இந்த பெட்டியில கயிற்றுக்கிட்ட இப்போ கட்டி எனக்கு விரோதமாக இருக்கிறது, அதனால இதை நாங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. கேட்ட உடனே பெட்டியை பற்றி நாங்கள் என்ன செய்ய வேண்டும், அது நாங்கள் எவ்விதத்தில் அது ஸ்தானத்துக்கு அனுப்பிடலாம், அந்த ஸ்தானத்துக்கு அனுப்பி விட்டுட்டா நமக்கு ஒன்றும் செய்யாது, அதனால நாங்கள் அந்த ஸ்தானத்துக்கு அனுப்பிவிடுறோம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அவங்க சொல்றாங்க, இஸ்ரவேல் தேவனுடைய பெட்டியை நீங்கள் என்ன செய்யுங்க, நீங்கள் அனுப்பினால் அது வெறுமையாக என்ன செய்யுங்க, அனுப்பாதாங்க. பூசாரியும் குறி சொல்லுவங்களும் கேட்குறாங்க. அவங்க பயந்து பெட்டி அனுப்புன்னு சொல்கிறாங்களோ அதெல்லாம் சொல்கிறாங்க, பெட்டி அனுப்புனா அனுப்புங்க, அந்த பெட்டி என்ன செய்யுங்க, வெறுமையாக அனுப்பாதாங்கன்னு சொல்கிறாப்புல. அனுப்பாதபடிக்கு குற்ற நிவாரண பலியாக காணிக்கை செலுத்தி அதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்யுங்க, அங்கே அனுப்புங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதன்படியாக அவங்க என்ன செய்கிறாங்க, இஸ்ரவேலர்கள் பெலிஸ்தர்கள் என்ன செய்கிறாங்க, பெட்டியை வெறுமையாக அனுப்பாதபடிக்கு குற்ற நிவாரண காணிக்கையை எவ்விதத்தில் நாங்கள் செலுத்தணும்னு சொல்லி கேட்குறாங்க. பெட்டி வெறுமனே அனுப்பக்கூடாதுன்னு பூசாரியும் பூஜாரி சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு, சொல்லிட்டாரு. பூஜாரியும் குறி சொல்றவங்களும் சொல்லிட்டாங்க, பெட்டியை வெறுமனே அனுப்பாதாங்கன்னு சொல்லி. அப்போ வெறுமனே அனுப்பக்கூடாதுன்னா நாங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. அதனால அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க குற்ற நிவாரண காணிக்கையாக என்ன செய்யுங்க, நாங்கள் உங்களுக்கு என்னத்தை செலுத்தணும்னு சொல்லி கேட்டதற்கு உங்கள் எல்லாருக்கும் அதிபதிகள் எத்தனை இருக்கா, உங்களுக்கும் உங்கள் அதிபதிகளுக்கும் ஒரே வாதை தான் என்ன செஞ்சிருக்கு, தேசத்துல வந்திருக்கு. வேற வாதைகள் வரல. சிறு பிள்ளைலேருந்து பெரியார் வரைக்கும் அதிபதிகள் எல்லாத்துக்கும் என்ன செஞ்சிருக்கு, ஒரே வியாதி, மூல வியாதி வந்திருக்கு. அதனால அவங்க சொல்றாங்க, பெலிஸ்தீன் அறிவு இலக்கத்திற்காக மூலவியாதியின் சாயலாக ஒரு 5 பொன் சுரூபங்களும் பொன்னால் செய்த 5 சுண்டலிகளும் நீங்க செலுத்துங்க, வெறுமனே செலுத்தாங்கங்கிறார். அந்த பெட்டியை அனுப்பிவிடும் போது, அவங்க சாந்திக்கு அனுப்பிவிடும்போது அந்த மூல வியாதி சாயலான 5 பொன் சுரூபம், 5 சுண்டலி, இதை நீங்க என்ன செய்யுங்க, செஞ்சு நீங்க என்ன செய்யுங்க, அந்த இதை சேர்த்து அனுப்பிவிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த மூல வியாதி சாயலான சுரூபங்களையும் தேசத்தை கெடுத்து போட்ட சுண்டலிகளின் சாயலான சுரூபங்களையும் நீங்கள் உண்டு பண்ணி இஸ்ரவேலின் தேவனுக்கு மகிமை செலுத்துங்கன்னு சொல்றாரு. இஸ்ரவேலின் தேவனுக்கு மகிமை செலுத்துங்க, வெறுமனே அனுப்பிவிடாதங்க, அந்த சுரூபங்களை செஞ்சு மகிமை செலுத்துங்க அப்படின்னு சொல்லி பூஜாரியும் குறி சொல்றவங்களும் சொல்லிட்டாங்க. அப்பொழுது ஒருவேளை உங்கள் மேலும் உங்கள் தேவர்கள் மேலும் உங்கள் தேசத்தின் மேலும் இறங்கியிருக்கிற அவருடைய கை உங்களை விட்டு விலகலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, விலகும்னு சொல்றாங்க. பூஜாரி குறி சொல்றாங்கன்னா உங்களை விட்டும் அடுத்தால உங்கள் தேவர்களை விட்டும், உங்கள் தேவர்களும் அவங்க தேவர் வழிபட்ட தேவன் உடஞ்சி போய் கிடக்குல்ல, அதான் சொல்றேன், உங்களை விட்டும் உங்கள் தேவர்களை விட்டு, நீங்கள் வழிபட்ட தேவர்களை விட்டும் உங்கள் தேசத்தின் மேலும் கர்த்தருடைய கை இறங்கியிருக்கு, அது உங்களை விட்டு என்ன செய்றோம், விலகிறோம். அதனால அந்த பெட்டியை அவங்களுடைய ஸ்நானத்துக்கு அனுப்பி விட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, எகிப்தியர் என்ன செஞ்சாங்க, எகிப்தியரும் பார்வோனும் என்ன செஞ்சாங்கன்னா தங்கள் இருதயத்தை என்ன செஞ்சாங்க, கடினப்படுத்தினாங்க. அவங்க என்ன செஞ்சாங்க, இஸ்ரேலிய ஜனங்கள் எகிப்திலிருந்து கானானுக்கு என்ன செஞ்சாங்க, கானான்லேருந்து எகிப்துக்கு போனாங்க. அங்கே அவங்க என்ன செஞ்சாங்க, அவங்கள அதிகமாக ஒடுக்குனதை நம்ம பார்க்குறோம். அதனால இஸ்ரேல் ஜனங்கள் கர்த்தர்ட்ட முறையிட்டது போது இஸ்ரேல் ஜனங்களுக்கு எந்த வாதையும் வரல. ஆனால் பார்வோனுக்கும் அவங்களுக்கு என்ன செய்யுது, வாதைகளை கர்த்தரை அனுப்புனார். அதனால அவங்க பயந்து என்ன செய்றாங்க அப்படின்னா, இன்னும் தங்களுடைய உங்க இருதயத்தை கடினப்படுத்தாதாங்க. எகிப்தியர்கள்லாம் எகிப்தியரும் பார்வோனும் தங்கள் இருதயத்தை கடினப்படுத்தினாங்க. கடைசியில் எல்லா வீட்லேயும் தலை பிள்ளைகள் என்ன செய்யுது, மரிச்சு போயிட்டு. அதுக்கப்புறம் பயந்து என்ன செஞ்சாங்க, அவங்கள அனுப்பிவிட்டாங்க. அதனால நீங்களும் என்ன செய்யாதங்க, உங்க இருதயத்தை பார்வோனை போன்று எகிப்து ஜனங்களை போன்று கடினப்படுத்தாதங்க.
அவர்கள் தீங்காய் வாய்த்த பின்பு அவர்கள் அனுப்பிட்டாங்க. ஆனால் நீங்கள் என்ன செய்யுங்க, அதுக்கு முன்னாடி என்ன செஞ்சிருங்க, அனுப்பிவிட்டுருங்க அப்படிங்கிறார். எப்படின்னா, ஒரு புது வண்டி செய்யுங்க. புது வண்டி செஞ்சு நுகம் பூட்டாது இருக்கிற 2 கறவை பசுகளை என்ன செய்யுங்க, பிடிங்க. மாடு பால் கறப்பாங்களா, அதுதான் கறவை பசு. அந்த கறவை பசு என்ன செய்றாங்க, நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. எடுத்து அதில் கன்றுக்குட்டிகளை என்ன செஞ்சிருங்க, அவர்களுக்கு பின்னால் போகக்கூடாதபடிக்கு வீட்டில் என்ன செய்யுங்க, கொண்டு வந்து விட்டுருங்கிறார். இப்போ அந்த கன்றுக்குட்டிகளையும் செஞ்சு அந்த கறவை பசுகளையும் பிடிச்சி என்ன வண்டி செய்து அதை வச்சு நீங்கள் அனுப்பிவிட்டுருங்கன்னு சொன்னபடி கர்த்தருடைய பெட்டி எடுத்து என்ன செய்றாங்க, அந்த வண்டி மேலே வச்சு குற்ற நிவாரண காணிக்கையாக அவருக்கு செலுத்தும் பொருட்டு பொன் உருப்படிகளையும் அதன் பக்கத்தில் ஒரு சிறிய பெட்டியையும் என்ன செய்றாங்க, வைக்கிறாங்க. பொன் உருப்படிகளையும் அதன் பெட்டியில் ஒரு சிறிய பெட்டியும் வைத்து அதை நினச்சிங்க நீங்கள் அனுப்பிவிடுங்கிறார். சிறிய பெட்டின்னா இந்த உங்களுக்கு வாதி வந்ததுனால அந்த சுரூபம் சொன்னல, சுண்டலி சாயலான சுரூபமும் மூல வியாதிக்கான சுரூபம் சொன்னல, இந்த சுரூபங்களை நினைச்சிங்க நீங்கள் அதை வச்சு நீங்கள் அனுப்பிவிட்ருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நுகம் போட்டாத நுகம் புது பெட்டி வண்டி செஞ்சு அதில் 2 கறவை பசுகளை என்ன செய்யுங்க, பிடிச்சி நீங்கள் கட்டி அதை அனுப்பி விடுங்கிறார். ஆனால் கறவை பசு அனுப்பும்போது ஏன்னா கறவை மாடு கறந்துட்டு இருக்க பால் மாடு, அதனால் குட்டி என்ன செய்யும், பின்னால் வரும். அதனால் குட்டியை நீங்கள் என்ன செய்யாதங்க, கொண்டு போகாதங்க. குட்டியை அவரவர் ஸ்தானத்தில் நினச்சிருங்க, கட்டி போட்டுட்டு அந்த கறவை பசு மட்டும் கொண்டு போய் நினச்சிருங்க, புது வண்டியில் நுகம் புட்டா இருக்கிற புது வண்டியில் பிரித்து அந்த உடன்படிக்கை பெட்டியும் அந்த சுண்டலினால் செஞ்சதும் அதை என்ன செஞ்சுங்க, ஒரு சின்ன பெட்டியில் வச்சு நீங்கள் அனுப்பிவிட்ருங்கன்னு சொல்கிறாங்க. அதன்படி குறி சொல்லுகிறவங்களும் பூஜாதாரின்னு சொன்னபடி இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, மாடை பிடிச்சிட்டு வராங்க, கறவை மாடை கன்றுக்குட்டி அவங்க இடத்துக்கு அனுப்பி விட்டுட்டு அந்த மாடை மட்டும் புது வண்டியில் என்ன செய்கிறாங்க, கட்டுறாங்க. கட்டிட்டு உடன்படிக்கை பெட்டி தூக்கி அதில் வைக்கிறாங்க. அந்த 5 பொன்னுருப்படிகள் நிறைந்ததையும் எடுத்து என்ன செய்கிறாங்க, பெட்டி மேலே வைக்கிறாங்க. இப்போ அப்படியே வச்சு அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, நம்ம நேரே அனுப்பி விடுவோம். அனுப்பி விடும்போது அது நேரே பெசிமேஸுக்கு போனால் கர்த்தர் நமக்கு செய்த தீங்குன்னு சொல்லி நினச்சிக்கிடுவோம். அது நேரே பெசிமேஸுக்கு போகாதபடிக்கு வேற வழியாக போச்சா நம்மளை விட்டு அந்த அவருடைய கை நம்ம விட்டு என்ன செய்யுது, தொடாதபடிக்கு அது தற்செயலாக என்ன செய்யுது நமக்கு நேரிட்டுச்சு என்று சொல்லி அறிந்து கொள்ளலாம் அப்படிங்கிறாங்க. பெட்டி வந்து பெசிமேஸுக்கு போச்சுன்னா கர்த்தர் கொடுத்த வாதைன்னு சொல்லி அறிஞ்சிக்கிடலாமா. பெசிமேஸுக்கு போகாதபடிக்கு வந்துச்சு அப்படின்னா இது தற்செயலாக நமக்கு வந்த வியாதின்னு சொல்லி அறிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. அந்தபடியே மனுஷர்கள் என்ன செய்கிறாங்க, 2 கசை மாட்டுகளை 2 கறவை பசுகளை பிடிச்சிட்டு இருந்து அந்த வண்டியில் என்ன செய்றாங்க, கட்டுறாங்க. அந்த கன்றுக்குட்டி என்ன செய்றாங்க, வீட்டில் அடைச்சி வச்சுட்டு வராங்க.
இப்போ அதை புது வண்டியில் செஞ்சு இது பெட்டியும் வச்சு சிறு பெட்டிகளை இந்த ரெண்டு உருப்படியும் செஞ்சு வச்சு என்ன செய்கிறாங்க, நேராக பெத்ஷிமேசுக்கு என்ன செய்கிறாங்க, அனுப்புகிறாங்க. பெத்ஷிமேசு அனுப்பும்போது சொல்கிறாங்க, வழியில் அவங்க என்ன செய்கிறாங்க, செத்து போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு பயம். அதனால் அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, நேராக போனால் பெத்ஷிமேசுக்கு போனால் கர்த்தர் அனுப்பின வாதை, நேராக போகலை அப்படின்னா நமக்கு தற்செயலாக வந்து வேதம்னு சொல்லி அறிஞ்சாங்களோ அதே போல் 5 அதிபதிகளும் பெலிஸ்தருடைய 5 அதிபதிகளும் பெட்டியை கொடுத்து என்ன செய்கிறாங்க, அந்த புது வண்டி செஞ்சு அதில் வச்சு விட்டுட்டு கறவை இல்லாத மாடுகள் என்ன செய்கிறாங்க, அதில் கட்டி விட்டு அதை அனுப்பிவிட்டு அதை பார்த்துட்டே இருக்காங்க, நேரம் எங்கே போகும்னு சொல்லி. பெத்ஷிமேஸ் அதை பார்த்துட்டே இருக்கிறாங்க. இப்போ கோதுமை அறுப்பு நாட்கள், அதனால என்ன செய்கிறாங்க, வண்டிக்குள்ளே போக முடியாது. அதனால் அவர்கள் அந்த கோதுமை அறுப்பு நாட்களில் பெத்ஷிமேஸில் நடந்து கொண்டிருக்கு. இந்த பெட்டி என்ன செய்கிறாங்க, அனுப்பி விட்டோடனே நேர் வழியாக என்ன செஞ்சுட்டு அந்த மாடு போயிட்டு வேற எங்கேயுமே கோணலை. அதனால் அவங்களே புரிஞ்சுக்கிட்டாங்க, இது கர்த்தர் கொடுத்த வாதம்னு சொல்லிட்டு. அது நேர் வழியாக என்ன செஞ்சுட்டுனா நேர பெத்ஷிமேஸ் ஊரானாகிய யோசுவாவுக்கு ஒரு வயல் இருக்குது. அந்த யோசுவான் வயலில் வந்து என்ன செய்யுது, இந்த மாடு அப்படியே என்ன செய்து நிற்கிது. அங்கே ஒரு பெரிய கல் இருந்துச்சான். அந்த கல்லில் வண்டியையும் அதன் மரத்தையும் என்ன செய்கிறாங்க, பிளந்து பசுக்களை என்ன செய்கிறாங்க, கர்த்தருக்கு சர்வாங்க தகன பலியாக என்ன செய்கிறாங்க, செலுத்துகிறாங்க. இப்படி லேவியர் கர்த்தருடைய பெட்டியும் அதன் பொன்னூறு பெட்டியிலும் சிறிய பெட்டியும் இறக்கி அந்த பெட்டி அதை இறக்கி அது ஒரு பெரிய கல்லில் அந்த பெத்ஷிமேஸ் ஊருக்கு போய் நேரே யோசுவாவோட களத்தில் போய் நிற்குது, யோசுவாவோட வயலில் போய் நிற்குது. நின்ன உடனே அவங்க என்ன செய்கிறாங்க, அங்கே ஒரு பெரிய கல் இருக்குது, அந்த பெரிய கல்லுக்கு மேலே அந்த பெட்டி எடுத்து என்ன செய்கிறாங்க, வைக்கிறாங்க. வச்சுட்டு அந்த மரம் இழுத்துட்டு வந்துச்சுல வண்டி, அந்த வண்டியை பிளந்து என்ன செய்கிறாங்க, அந்த மாடை வெட்டி மாட்டுக்கு என்ன செய்கிறாங்க, கர்த்தருக்கு சர்வாங்க தகன பலி செலுத்திட்டாங்க. செலுத்திட்டு இப்போ அந்த யோசுவா இதில் பெட்டி இருக்குது, இன்னும் எங்கே கொண்டு போகலான்னு சொல்லி அவங்க என்ன செய்கிறாங்க, யோசிக்கிறாங்க. அதனுடையாக அவங்க நேரம் என்ன செய்கிறாங்க, பெலிஸ்தனுடைய பெட்டியை எக்ரோனுக்கு கொண்டு போகிறாங்க. எக்ரோனுக்கு கொண்டு போனோடனே பெலிஸ்தர் அந்த அதிபதிகளும் இவங்களை கண்டு அன்றைய தினம் எக்ரோனை விட்டு என்ன செய்கிறாங்க, இவங்க திரும்பி போயிட்டாங்க. இப்போ யோசுவாவின் வயலில் இருக்குது, அங்கே கோதுமை அறுத்து கொண்டு இருக்கிறாங்க. அங்கே ஒரு பெரிய கல்லை இறக்கி வச்சுட்டு மாடை என்ன செஞ்சுட்டாங்க, சர்வாங்க தான பலி செலுத்திட்டாங்க. மாடு அந்த மரத்தை வண்டியும் வெட்டி சர்வாங்க தகன பலி செலுத்திட்டாங்க. அதனால் இப்போ அந்த உடன்படிக்கை பெட்டியும் இவங்க அந்த வாதினால் செஞ்ச சின்ன உடன்படிக்கை பெட்டியில் இதையும் சேர்த்து என்ன செய்றாங்க, ஒரு பெரிய கல்லில் இருக்குது, அதில் இறக்கி வச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த 5 அதிபதிகளும் என்ன செய்றாங்க, இவங்களை கண்டு அன்றைய தினம் என்ன செய்றாங்க, எக்ரோனை திரும்பிட்டாங்க. இப்போ பெட்டியை அனுப்பி விட்டாச்சு. பெட்டி நேராக எனக்கு போயிட்டு அவங்க சொன்னபடி நேராக பெத்ஷிமேஸ் களத்துக்கு யோசுவாண்ட வளர்த்து வயலில் போய் நின்றுட்டு அவங்க சர்வாங்க தான பலியும் செலுத்திட்டாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு தான் இவங்க என்ன செய்றாங்க, நேராக தன்னுடைய ஊராகிய எக்ரோனுக்கு போயிட்டாங்க. இப்போ பெலிஸ்தர்கள் என்ன செய்றாங்க, குற்ற நிவாரணத்துக்காக கர்த்தருக்கு என்ன செய்றாங்க, காணிக்கைகளை செலுத்தின மூலவியாதியின் சாயலான பொன் சிற்பங்கள். அஸ்தரோத்துக்கு இந்த குற்ற நிவாரண பலியாக கர்த்தருக்கு செலுத்தின மூலவியாதியின் சாயலான பொன் சிற்பங்கள் வந்து என்னதெல்லாம் எங்கே எந்த ஊருக்கெல்லாம் அனுப்புகிறாங்கன்னா, அஸ்தரோத்து ஒன்று, காசா ஒன்று, அஸ்கலோன் ஒன்று, காத் ஒன்று, எக்ரோன், மொத்தம் 5 இல்லை. அதனால 5 மூலவியாதியின் சாயலான பொருள் சிற்பங்களை செய்கிறாங்க. அடுத்தல 5 சுண்டெலி குத்துள்ளதையும் செய்கிறாங்க. செஞ்சு இவங்க என்ன செய்கிறாங்க, 5 தேசங்களெல்லாம் அந்த பெட்டிகளை, சின்ன பெட்டிகளை என்ன செய்யுது, 5 வச்சு அதை எடுத்து அனுப்புகிறாங்க. அது நேரம் என்ன செய்யுது, யோசுவாவின் வயலில் போய் அதை வயலில் இப்போ இறக்கி வச்சுருக்கிறாங்க. அதை என்ன செஞ்சாங்க, ஜனங்கள் திறந்து பார்த்துட்டாங்க. அதனால என்ன நடந்துன்னு சொல்லி நாளைக்கு பார்ப்போம். கர்த்தர்.